6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
அந்த ராத்திரியிலே
அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினால்
ராஜாவுக்கு நித்திரை ராஜவர்த்தமானங்கள் என்றிருக்கிற நடபடி புத்தகத்தை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது.
ராஜாவுக்கு நித்திரை வரவில்லை. எல்லாரும் சொல்லுங்க, யாருக்கு நித்திரை வரல? ராஜாவுக்கு நித்திரை. இப்படி பாயிண்ட சொல்லிடுறேன், ஏன்னா மணி 11:30 தாண்டிட்டு. அமைதியாக இருந்த கர்த்தர் செயல்பட ஆரம்பித்த போது காரியம் மாறுதலாய் முடிந்தது. சில நேரம் கர்த்தர் பாருங்க, ஆண்டவர் அமைதியாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருக்கு நம்ம பார்வையில். அங்கே இவன் வணங்கலை அப்படின்ற உடனே இவன் சதி திட்டம் கொஞ்சம் ஆலோசனை பண்ணுறான். ஆண்டவர் அமைதியாக இருக்கிறார். உடனே சட்டம் ஏற்றுவதற்காக ராஜாவிடத்தில் பேசுகிறான், அப்பமும் ஆண்டவர் அமைதியாக இருக்கிறார். சட்டம் ஏற்றப்படுது, அப்பமும் ஆண்டவர் அமைதியாக இருக்கிறார். தேசம் முழுவதும் அறிவிக்கப்படுது, அப்பமும் கர்த்தர் எப்படி இருக்கிறாரு? அமைதியாக இருக்கிறார். எல்லா இடம் வாசிக்கப்பட்டாயிற்று, அப்பமும் கர்த்தர் எப்படி இருக்கிறாரு? அமைதியாக இருக்கிறார். இவன் ரெட்டுடுத்தி சாம்பல்ல உட்காரான், அலறுனா. அலர்ன போதும் கர்த்தர் எப்படி இருக்கிறாரு? அமைதி. ஏன்னா அவருக்கு வேலை இன்னும் வரல. இப்போ எல்லாம் கையை விட்டு போயிட்டு உபவாசம் இருந்தாங்க, எல்லாம் பண்ண போது இப்போ இனி நாளைக்கு இவனை எங்கே தூக்கி போடணும்? தூக்கு மரத்தில் கொண்டு போடணும். அங்கே வெளியே மற்றொரு வாயில் நிற்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு சோத்திரம். நைட்டு ஆண்டவர் சின்ன ஒரு வேலையை மட்டும் செஞ்சார். ராஜாவுக்கு தூக்கத்தை என்ன செஞ்சிட்டாரு? கெடுத்து விட்டார். இவன் புரண்டு பார்க்குறான், அங்கே புரண்டு பார்க்குறான். சார், நீ தூக்க மாத்திரை போட்டாலும் உனக்கு தூக்கம் வராது. குளோரோஃபார்மை மூக்கில் வச்சு இழுத்தாலும் உனக்கு என்ன வராது? மயக்கம் வராது. ஏன்னா உனக்கு துறக்கன்ற நரம்ப ஆண்டவர் கட் பண்ணிட்டாரு. ஏன்னா உனக்கு உறக்கத்தை கெடுத்தது மனுஷன் இல்லை, கர்த்தர். ஆமே. அதனால நீ அரண்மனையில் படுத்தாலும் சரி, வேற எங்க ஏசி ரூமில் படுத்தாலும் சரி, எங்கே படுத்தாலும் உனக்கு என்ன வராது? உறக்கம் வராது. ஏன்னா அமைதியாக இருந்த கர்த்தர் செயல்பட ஆரம்பித்து விட்டார். ஓ, அடுத்து பார்த்தீங்கன்னா சோத்திரம் நடக்கிற ஒவ்வொன்றையும் பார்த்தா மொர்தெகாய்க்கே ஆச்சரியம். நம்ம நேற்றைக்கு பார்த்தோம், ஆமான் வர்றான், கூப்பிடுறான், இங்க வா. கூப்பிட்டு ராஜ வஸ்திரத்தை உடுக்க வச்சு, குதிரைக்கு மேலே ஏற வச்சு, ஆமை ராஜ கிரீடத்தை வச்சு, ஆமை ஆமானே இதெல்லாம் மொர்தெகாய்க்கு செய்கிறான். மொர்தெகாய் பார்க்குறேன், இது என்னடா இது, என்னடா இது? ஒன்றும் இல்லை சார், அமைதியாக இருந்த கர்த்தர் செயல்பட ஆரம்பித்து விட்டார். காரியம் மாறுதலாய் முடியும். நான் மனதார உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உன் குடும்பத்தில் அமைதியாக இருந்த கர்த்தர் இனி செயல்படுவதை உன்னுடைய கண்கள் நிச்சயமாய் பார்க்கும். காரியம் மாறுதலாய் முடியும். ஐயோ ஐயோ, உங்களுக்கு வேண்டானா நான் ரிசீவ் பண்ணிக்கிறேன். ஆண்டவரே, இவங்களுக்கு வேண்டானா பரவாயில்லப்பா, எனக்கு வேணும். ஹல்லேலூயா. இனி அமைதியாக இருக்கிற காலம் அல்ல. ஆமை, இது கர்த்தர் செயல்படுகிற நாட்கள். அதை நம்முடைய கண்கள் நிச்சயமாய் பார்க்கத்தான் போகிறது. பக்கத்தில் இருக்கிற கையை கூட சொல்லுங்க, அமைதியாக இருந்த கர்த்தர் வெரி குட் செயல்பட போகிறாரு. காரியம் மாறுதலாய் முடியும். ஆமென். அவர் அமைதியா இருக்கிற வரைக்கும் நமக்கு பைத்தியம் பிடிக்கும். ஆமென். அவர் செயல்பட ஆரம்பிச்சிட்டார்னா நம்மளை கொண்டாட வைப்பாரு. ஓ ஆச்சரியமானவரே, என் வாழ்வு அதிசயமானவரே. ஒரு முறை கூட ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. உபவாசம் ஆண்டவரை அமைதியா இருக்க விடாது, அவரை செயல்பட வைக்கும். எழுதிக்கோங்க இந்த வேட. உபவாசம் தெய்வத்தை அமைதியா இருக்க விடாது, அவரை என்ன செய்ய வைக்கும்? செயல்பட வைக்கும். இங்க ஒரு ஆள் உபவாசம் இல்லை, ஒரு 127 நாட்டில் இருக்கிற முழு யூத ஜனங்களும் உபவாசம் இருந்தா எப்படி சார் ஆண்டவரால் சும்மா இருக்க முடியும்னு கேட்குறேன். ஹலோ, புரிகிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். குடும்பமாக உபவாசம் இருந்து பழகுங்க சார், அது உங்களுக்கு ஆசீர்வாதம். பிள்ளைகளை உபவாசம் இருக்க வைங்க. சோத்திரம். புரிகிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அன்னைக்கு தான் ரொம்ப பசி எடுக்கும், பரவாயில்லை. அன்னைக்கு தான் நல்ல நல்ல ஃபுட்டெல்லாம் கண்ணு முன்ன வரும், பரவாயில்லை. சோத்திரம் போட்டுட்டு இருங்க, அதுக்கப்புறம் சப்பி சப்பி தள்ளலாம். சோத்திரம். காத்திரு. உபவாச ஜபம் தெய்வத்தை அமைதியாயிருக்க விடாது, அவரை செயல்பட வைக்கும். ஆச்சரியமானவரே, எஸ், என் வாழ்வில் அதிசயமானவர். எத்தனை பேர் சொல்ல முடியும், என்னோட ஆண்டவர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறாரு, என்னோடு கூட கர்த்தர் பேசிட்டு இருக்கிறாரு, காரியம் மாறுதலாய் முடியும் சார்.